ஒரு ஊரிலே பெரியான் என்ற ஒரு உயரமான வலுவான மனிதன் வாழ்ந்தான். அவன் உடல் உருவம் பெரியதாகவும் மற்றவர்களுக்கு பயத்தை உண்டாக்கும் விதமாகவும் இருந்தது. அவன் எப்போதும் தனியாகவே இருந்தான். ஏனெனில் எல்லாரும் அவனை பார்த்ததும் பயந்துவிடுவார்கள். பெரியான் இவனை கண்டு சிரமப்பட்டாலும் அவன் நிஜத்தில் மிகவும் நல்ல மனசுக்கு உடையவனாக இருந்தான். அந்த ஊரிலே சின்னக்கண்ணு என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் சிறியவனாக இருந்தாலும் அவனுக்கு பேரா துணிச்சல். எதற்கும் பயப்படாமல் ஊரின் எல்லா இடங்களிலும் சுவாரஸ்யமாக சுற்றி பார்ப்பான். ஒருநாள் சின்னக்கண்ணு பெரியான் வாழும் இடத்துக்கு வந்தான். அவன் பெரியானை பார்த்தபோது ஒருபோதும் பயப்படாமல் புன்னகையுடன் அவனை அருகே சென்றான்.
அண்ணா, நீங்க ரொம்ப பெரியவங்க போலிருக்கீங்க. என்னை மாதிரி சிறியவங்களுக்கு உங்க உபகாரம் வேணும்.
என்று சின்னக்கண்ணு சிரித்தான். பெரியானுக்கு ஆச்சரியம். ஏனெனில் யாரும் அவனிடம் இப்படி நண்பனாக பேச மாட்டார்கள். அவன் சிறுவனின் தைரியத்தைக் கண்டு மகிழ்ந்தான். ஒருநாள் சின்னக்கண்ணுவின் சிறிய கிராமம் மிகப்பெரிய புயலால் பாதிக்கப்பட்டது. எல்லா வீடுகளும் குலுங்க ஆரம்பித்தன. சின்னக்கண்ணுவின் வீடும் ஆபத்தான நிலையில் இருந்தது. அப்பொழுது சின்னக்கண்ணு உடனே பெரியானிடம் ஓடி உதவியை கேட்டான். பெரியான் சின்னக்கண்ணுவின் நம்பிக்கையையும் தைரியத்தையும் நினைத்து உடனே அவருடைய வீட்டுக்கு ஓடினான். பெரியானின் வலிமையால் குலுங்கும் வீட்டை பிடித்து புயலின் தாக்கத்திலிருந்து காத்து விட்டான். கிராமத்தினர் எல்லாம் பெரியானை பார்த்து ஆச்சரியத்தில் விழுந்தனர். அவனை பார்த்தவர்கள் பயப்படுவது வேண்டாம் என்று புரிந்து கொண்டனர். அவன் பெரிய உருவம் இருந்தாலும் அவன் மனம் மொத்தமும் தெய்வமாய் இருந்தது. அந்த நாளுக்குப் பிறகு சின்னக்கண்ணு மற்றும் பெரியான் உயிர் நண்பர்களாகி விட்டனர். கிராமத்திலுள்ள மக்கள் அனைவரும் பெரியானை பிரியமாக ஏற்றுக்கொண்டனர். கதையின் நெறி: ஒருவரின் உடல் உருவத்தை பார்த்து அவரை பழிக்கக் கூடாது. எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் அவரின் உண்மையான உயரம் அவருடைய உள்ளத்தில் இருக்கும். லோகேஷ் கதை தமிழ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.